வணக்கம். நம்ம இன்றைக்கி வந்து குழி பணியாரம் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அதில் ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு அதுவும் போட்டுக்கோங்க. அதுவும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சீரகம், அப்படி இல்லைன்னா சோம்பு எதனாவது ஒன்று போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு கடலைப்பருப்பு கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கிட்டு நல்லா வேகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கணும். அப்போ தான் வந்து நம்ம பணியாரம் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி நச்சக் நச்சக்குன்ற மாதிரி இருக்கும். இப்போ அது கூட வந்து நான் வந்து பெரிய சைஸில் 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு 4 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு ரெண்டுமே என்ன பண்ணியிருக்கேன், பொடிசாக நறுக்கி கட் பண்ணி இப்போ நம்ம தாளிச்சிருக்கிற அந்த கடலைப்பருப்பு அதெல்லாம் இருக்குது இல்லையா, கருவேப்பிலை, அது கூட வந்து இது போட்டுட்டு நல்லா வதக்கணும். வதக்கிட்டு ரொம்பவும் வதங்கக்கூடாது. வதக்கிட்டு பாருங்கள், நான் வந்து எந்த ஸ்டேஜில் எடுக்கிறேனோ அந்த ஸ்டேஜில் வந்து நீங்களும் எடுங்க. இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜ் பாருங்கள், உங்களுக்கே நல்லா தெரியும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் நல்லா வதக்கிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணியிருக்கோம், எடுத்து வச்ச நம்ம அரிசி மாவு இருக்கு இல்லையா, அரிசி உளுந்து வெந்தயம்லாம் போட்டு ஆட்டி வச்சுருப்போம். அந்த மாவில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த மிக்ஸை வந்து எடுத்து இதில் போடுறோம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். நம்ம நார்மல் அரிசி மாவு தான், நம்ம இட்லி தோசைலாம் ஊற்றுவோம் இல்லையா, அதில் தான் நம்ம இதை எடுத்து பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க மாவில். உப்பு போட்டுக்கிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சதை இதில் எடுத்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இது வந்து பணியார சட்டி. நான் வந்து குட்டி குட்டி அந்த நான்ஸ்டிக் பணியார சட்டி வாங்கியிருக்கேன். இதை விட இன்னும் கல் பணியார சட்டி இருக்குது அப்படின்னா அது இன்னும் நல்லாயிருக்கும். ப்ளஸ் கொஞ்சம் பெரிய பணியாரமும் நமக்கு கிடைக்கும். இப்போ இதில் வந்து எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த மாவை வந்து ஊற்றிட்டு ஒரு மூடி போட்டு மூடிக்கலாம். மூடினதுக்கப்புறம் இப்போ ஒரு பக்கம் பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. நீங்கள் பார்க்கும் போதே தெரியும் உங்களுக்கு வந்து மேலே மாவு இருக்கா இல்லையா அப்படின்ட்டு.
இப்போ பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம திருப்பினோம் அப்படின்னா ஈஸியாக திரும்பிடும். மாவாக இருந்துச்சு அப்படின்னா ஒட்டிக்கும். நம்ம எதில் எடுக்கிறோம் அப்படின்றதுல அதில் ஒட்டிக்கும். நீங்கள் வந்து ஒரு தடவை குத்தி பார்த்தீங்கன்னா தெரியும். தெரிஞ்சவங்க உங்களுக்கு ஃபுல்லாக பார்த்த உடனேவே தெரியும். நீங்கள் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணி நம்ம ஈஸியாக திருப்பிக்கலாம். அப்படி இல்லைன்னா கம்பியை வச்சு குத்தி பாருங்கள். அந்த மாவு வந்து கம்பியில் ஒட்டுச்சு அப்படின்னா அது இன்னும் வேகலை, ஒட்டலை அப்படின்னா அது வெந்துருச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், பரட்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம எல்லா பணியாரத்தையுமே நம்ம என்ன பண்ணிக்கலாம், திருப்பி விட்டுக்கலாம். இப்போ ஒரு பக்கம் தான் வெந்திருக்கு, இன்னொரு பக்கம் வேகணும். அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா திருப்பி விட்டுக்கிறோம். பாருங்கள், வெந்துருச்சுன்னா ஈஸியாகவே திருப்ப முடியும். வேகலைன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஒட்டிக்கும், ஒரு அந்த கரெக்டான ஷேப்பில் வராது. ஃபஸ்ட்டு அந்த சைடில் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அப்புறமா திருப்புங்க, அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், எல்லா பக்கமும் திருப்பியாச்சு. இப்போ மறுபடியும் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இன்னொரு பக்கமும் வெந்துருச்சு பாருங்கள். இப்போ எடுத்தாச்சு. அதுக்கு நான் வந்து தேங்காய் சட்னி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு இது எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நல்லாயிருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு சொல்லுங்கள்.